அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் பதினான்காம் தேதி வங்கமொழி திரைப்பட இயக்குனர் மிருணாள் சென் அவருடைய பிறந்த தினம் என்று. இந்திய திரைப்படங்களை உலகத்தரத்துக்கு உயர்த்திய இயக்குனர் மிருணாள் சென் பிறந்த தினம் என்று. வங்காள மாகாணத்தில் உள்ள ஃபரீத்பூரில் தற்போது வங்கதேசத்தில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிறக்கிறார். தந்தை வழக்கறிஞர். விடுதலை போராட்ட வீரர்களை விடுவிக்கும் வழக்குகளிலேயே அதிகம் ஆஜரானதால் சுமாரான வருமானம் தான் கிடைத்தது. கொல்கத்தா ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் இயற்பியலிலும் கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் முதுகலையும் பயின்றார் மிருணாள் சென். படித்து முடித்தவன் மருத்துவ பொருள் விற்பனை பிரதிநிதி வேலை கிடைத்தது. அதாவது மன்னிக்கவும், மருந்து பொருள் ஃபார்மசி, இந்த ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்டோட ரெப்ரசன்டேட்டிவாக இருந்திருக்கு. அதில் அதிக நாள் நீடிக்கவில்லை. சினிமா குறித்து பல புத்தகங்களை படித்தார். திரைப்பட விமர்சனங்களை எழுதி வந்தார். கல்கத்தா ஃபிலிம் ஸ்டுடியோவில் ஆடியோ தொழில்நுட்ப பணியாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் முழுநேர திரைப்பட பணிகளில் இறங்கினார். கம்யூனிசமும் சினிமாவும் இவரது இரண்டு கண்கள். தனது ஆரம்பகால திரைப்படங்களில் கம்யூனிச கொள்கைகளை வெளிப்படுத்தினார். இவரது முதல் திரைப்படமான ராத் போர் வெற்றி அடையவில்லை. இரண்டாவது திரைப்படமான நீர் ஆகா ஷெர் நீச்சே, நீச்சேனா கீழேன்னு அர்த்தம், கீழே அடியில் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் சொல்லுவாங்க. நீர் ஆகா ஷெர் நீச்சே இவருக்கு இந்திய அளவில் அங்கீகாரம் பெற்று தந்தது. மூன்றாவது திரைப்படமான பைஷே ஸ்ரவன் அப்படின்ற படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததோடு இவருக்கு உலகளவில் அங்கீகாரம் பெற்றுக் கொடுக்குது. நடுத்தர மக்களின் குடும்ப பிரச்சனைகளை சித்தரிக்கும் படங்களை அடுத்தடுத்து எடுத்து வந்தார். குறைந்த செலவில் எடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த புவன் ஷோம் அப்படின்ற திரைப்படம் இவரை திரையுலகின் முக்கிய அடையாளமாக மாற்றியது. இவரது ஏக் தின் பிரதிகன் பிரதி ஏக் தின் பிரதிதின் மற்றும் காரிஸ் மற்றும் கல்கத்தா எழுபத்தொன்னு ஆகிய திரைப்படங்கள் வந்து பிரபலமானவை. எண்பது வயதில் இவர் இயக்கிய அமர்புவன் திரைப்படம் மீண்டும் இவருக்கு பெரும் புகழை பெற்று தந்தது. இவரது பல திரைப்படங்கள் கொல்கத்தாவை கதைக்களமாக கொண்டவை. அவரது படங்களில் கொல்கத்தா நகரமும் ஒரு கதாபாத்திரமாகவே இருக்கும். தான் படித்த கதைகளின் அடிப்படையிலேயே பெரும்பாலான படங்களை உருவாக்கினார். ஏறக்குறைய முப்பது திரைப்படங்கள், பதினாலு குறும்படங்கள், நான்கு ஆவணப்படங்களை இயக்கியிருக்கிறார். இவரை பற்றியும் திரைப்படங்கள் வெளிவந்துள்ளன. இந்தி, தெலுங்கு, ஒடிசா, வங்கம் ஆகிய நான்கு மொழிகளில் படங்களை இயக்கியிருக்கிறார். பல திரைப்படங்கள் இந்தியாவில் விருதுகளை வென்றதோடு Cannes, Berlin, Venice Cannes, Berlin, Venice, Moscow, Chicago, Cairo, எகிப்தோட கெய்ரோ உள்ளிட்ட அனைத்து உலக திரைப்பட விழாக்களிலும் திரையிடப்பட்டு விருதை பெற்றன.
விருதுகளை பெற்றன. விருதுகளை பெற்றன. விருதுகளை பெற்றன என்பதை விட விருதுகளை வென்றன. ரெண்டாயிரத்தி நாலில் சுயசரிதை ஆல்வேஸ் பீயிங் ஃபா பான் ஆல்வேஸ் பீயிங் பான் அப்படின்ற ஒரு சுயசரிதை எழுதுகிறாரு. இந்திய நாடாளுமன்ற மாநிலங்களவை மாநிலங்களவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு முதல் ரெண்டாயிரத்தி மூணு வரை கௌரவ உறுப்பினராக இருந்திருக்கிறார். குடியரசுத் தலைவர் நியமிப்பார்லாம் மாநிலங்களவையில் பன்னெண்டு பன்னெண்டு பேர். இந்திய சினிமாவின் மிக உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது, பத்மபூஷன் உட்பட பல விருதுகளை வென்றிருக்கிறார். பல்வேறு பல்கலைக்கழகங்களில் வந்து இவருக்கு வந்து டாக்டர் பட்டம் வழங்கி, அதாவது கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்துள்ளன. இப்போ மருத்துவம் படித்து டாக்டர் வாங்கினா அது வந்து மருத்துவ தொடர்பான ஒரு டாக்டரேட்டு, டாக்டர் டாக்டரேட், அதுவும் டாக்டரேட் தான். டாக்டர் வாங்கின பிறகு பிஹெச்டி முடித்தா டாக்டரேட், மருந்து மரு மருத்துவம் தொடர்பான முனைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது போல் எல்லா துறைகளுக்குமே டாக்டரேட் நம்ம வாங்கலாம், படித்தும் வாங்கலாம். இந்த மாதிரி படிக்காமல் தத்துவவாதி அந்த மாதிரி சிறப்பு தன்மை அடிப்படையில் அந்த டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க. அது டாக்டர் பட்டம் இல்லை, டாக்டரேட், முனைவர், ஒரு குறிப்பிட்ட துறையில் சிறந்தவர் அப்படின்ற அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு பேர் கௌரவ டாக்டர் பட்டம் அப்படின்றாங்க. இந்திய திரையுலகின் தலை சிறந்த அடையாளமாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ள மிருணாள் சென் தற்போது கொல்கத்தாவில் வசிக்கிறார் என்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட புத்தகம் தெரிவிக்கிறது. இன்று தொண்ணூற்றி ரெண்டாவது பிறந்தநாளை கொண்டாடுவதாகவும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட இந்த புத்தகம் தெரிவிக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் ஆகிவிட்டது. இவர் உயிரோடு இருக்கிறாரா என்பதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.